ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 12 பரிபூரண சமுதாயம் 4 ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 8. கேச பிரசாதனே உன்மர்த ஸ்னபன அப்யஞ்சனாதிகம் குரு ஸ்திரீபிர்யுவதிபிஹி காரயே நாம் தமனோ யுவா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். கேசப்பிரசாதன கேசத்தை சீவி விடுதல், உன்மர்த உடலை உருவி விடுதல், ஸ்னபன நீராட்டுதல், அப்யஞ்சன ஆதிக்கம் எண்ணெய் போன்றவற்றை தடவி உடலை தேய்த்து விடுதல். குரு ஸ்திரீபி ஆன்மீக குருவின் மனைவியால், யுவதிபி மிகவும் இளமையான, காரையே செய்ய அனுமதிக்க ந ஒருபோதும் கூடாது, ஆத்மன தன் சொந்த பணிவிடைக்கு, யுவா மாணவன் வாலிபனாக இருந்தால். டிரான்ஸ்லேஷன். ஆன்மீக குருவின் மனைவி இளமையானவளாக இருந்தால் அவள் பாசமுள்ள ஒரு தாய் போல தன் கேசத்தை சீவி விடுவதற்கும் எண்ணெய் தேய்த்து தன் உடலை உருவி விடுவதற்கும் தன்னை நீராட்டுவதற்கும் இளமையான ஒரு பிரம்மச்சாரி அனுமதிக்க கூடாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மாணவன் அல்லது சீடனுக்கும் ஆசிரியரின் அல்லது குருவின் மனைவிக்கும் உள்ள உறவு ஒரு மகனுக்கும் தாய்க்கும் உள்ள உறவை போன்ற சிறந்த உறவாகும். ஒரு தாய் சில சமயம் தன் மகனின் கேசத்தை சீவியும் எண்ணெயால் அவனது உடலை உருவியும் அவனை நீராட்டியும் வளர்க்கிறாள். அவ்வாறு குரு பத்தினியும் ஒரு தாய் போலத்தான். எனவே அவளும் ஒரு தாயைப் போலவே சீடனை பராமரிக்க கூடும். ஆனால் குரு பத்தினி இளம் பெண்ணாக இருப்பாளானால் ஒரு இளம் பிரம்மச்சாரி அத்தகைய ஒரு தாய் தன்னை தொட அனுமதிக்க கூடாது. இதற்கு கண்டிப்பாக சாஸ்திரங்களில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒருவனுக்கு 7 வகையான தாய்கள் உள்ளனர். ஆத்மமாதா குரு பத்னி பிராமணி ராஜபத்னிகா தேனூர்தாத்ரி ததா பிருத்வி சப்தைதா மாதரா ஸ்மிருதா.
அதாவது ஒருவனை பெற்றெடுத்த தாய், இரண்டாவது குரு பத்தினி, 3 ஒரு பிராமணரின் மனைவி, 4 அரசரின் மனைவி, 5 பசு, 6 தாதி மற்றும் 7 பூமி தேவி ஆகியோர் ஒருவனுக்கு 7 தாய்கள். பெண்களுடன், அதிலும் ஒருவனது தாய், சகோதரி அல்லது மகளுடன் கூட அனாவசியமாக சகவாசம் கொள்வதற்கு கண்டிப்பாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுவே மனித நாகரீகம். ஆண்கள் கட்டுப்பாடில்லாமல் பெண்களுடன் பழக அனுமதிக்கும் ஒரு நாகரீகம் விலங்குகளின் நாகரீகமாகும். கலியுகத்தில் மக்கள் மிகவும் முற்போக்கு உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் பெண்களுடன் சமமாக கலந்திருப்பதும் பேசுவதும் உண்மையில் அநாகரீகமான ஒரு வாழ்க்கை முறையாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 12 பரிபூரண சமுதாயம் 4 ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 8 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.